நண்பர்களே, மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இந்த முறை ரெண்டு கவிதைகள் பார்க்கலாம். மரணம் எவ்வளோ வலியுள்ளது. நம்மள எத்தனையோ பேர் மரணத்தை நேர்கொள்கிறோம் இல்லையா? நம்மளோட நெருக்கமானவர்கள், நம்முடைய சொந்தங்கள், பெற்றோர்கள், பிள்ளைகள், நம்ம கூட பயணிக்கிறவர்கள், நம்ம அன்பு செலுத்துகிறவர்கள், எத்தனையோ பேரோட மரணத்தை நம்ம நேர்கொள்கிறோம். அதோட வலி வந்து நிரந்தரமானது, என்றுமே மறக்க முடியாத ஒரு வலி. அது ஒரு நிரந்தர முற்றுப்புள்ளி. யாருக்குமே மரணத்தை தாண்டி என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. அப்படியே அவங்க தெரியும்னு ஏதாவது எழுதியிருந்தாலோ ஏதாவது சொல்லியிருந்தாலோ அது எல்லாமே யூகம்தான். நம்ம யாருமே அங்கேருந்து திரும்பி வரவே இல்லை. மரணம் என்பது ஒரு விடுதலைன்னு கூட சொல்லலாம், ஒரு நித்திரைன்னு கூட சொல்லலாம், ஒரு பயங்கரமான வலின்னு கூட சொல்லலாம், ஒரு மர்மம்னு கூட சொல்லலாம். உலகத்திலேயே வந்து மரணம் பற்றி நமக்கு புரியவே இல்லை. ஏன் பிறந்தோம், ஏன் மற மறிக்கிறோம், இந்த உலகத்தில் நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்ற கேள்வி பத்தாயிரம் இருபதாயிரம் ஐம்பதாயிரம் ஆண்டுகளாக மனிதனை போட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி ஒரு தத்ரூபமான ஒரு கவிதை, ரெண்டு கவிதைகள் இல்லை மூணு கவிதைகள் நம்ம பார்க்கலாம். நண்பர்களே வாங்க. இந்த போயம் வந்து Clare harner அப்படின்றவங்க எழுதுனது. இது வந்து பலரோட இறுதிச் சடங்கு இருக்கு இல்லையா, ஃபியூனரல், அதில் வாசிக்கப்படுது. Do not stand by my grave and weep, I am not there, I do not sleep. அதாவது அந்த இறந்தவங்க என்ன சொல்கிறாங்க, இங்கே நின்று அழுதுட்டு இருக்காதீங்க, நான் ஒன்றும் அங்கே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒன்றும் இங்கே தூங்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அவங்க சொல்கிறாங்க, I am the thousand winds that blow, I am the diamond glints in snow. அதாவது நான் வந்து இந்த வீசுது இல்லையா காற்று, இந்த மாதிரி காற்றில் இருக்கிறேன் நான் வந்து பனி இருக்கு இல்லையா ஸ்னோ, அந்த ஸ்னோவில் மின்னும் இல்லையா, அந்த மின்னுற ஒளியில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. I am the thousand winds that blow, I am the diamond glints in snow. அடுத்து அவங்க சொல்கிறாங்க, I am the sunlight on ripened grain, I am gentle autumn rain. அதாவது சூரிய ஒளி அந்த பயிர்லெல்லாம் படுது இல்லையா, அந்த மின்னுது இல்லையா, அதுவும் நான் தான். அப்புறம் மழை காலத்தில் ஜென்டிலாக மழை பெய்யும் இல்லையா, அந்த மழையிலையும் நான் தான், மழையும் நான் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, As you awake with morning's hush, I am the swift upflinging rush of quiet birds in circling flight. I am the day transcending night. அதாவது நீங்கள் காலையில் எழுந்துக்கிறீங்க இல்லையா, முழிச்சுக்கிறீங்க இல்லையா, அப்போ வந்து வேகமாக பறந்து மேலே சுத்தும் இல்லையா பறவைகள், அந்த பறவைகள்லையும் நான் இருக்கிறேன். அப்புறம் நைட்டு முடிஞ்சு டே சன்ரைஸ் வருது இல்லையா, அந்த சூரிய உதயத்துலையும் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. Do not stand by my grave and cry, I am not there, I did not die. அதாவது என்னோட கிரேவ் பக்கத்தில் நின்று அழுவாதீங்க, ஏன்னா நான் அங்கே இல்லை, நான் இறக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நிறைய பேரோட மனதுக்கு ரொம்ப ஆறுதலாகவும் ரொம்ப கவலைகளை போக்கக்கூடியதாகவும் இருக்கிற ஒரு கவிதை. அதாவது இறந்தவங்க வந்து உண்மையிலே இறக்கலை, அவங்க வந்து நம்ம இதயத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம நினைவுகளை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆணித்தரமாக ரொம்ப எளிய நடையில் சொல்லக்கூடிய கவிதை இது. இது பல நூற்றா பல வருஷங்களாக இது வந்து ரொம்ப ஃபேமஸாகவும் ரொம்ப புகழ்பெற்றதாகவும் இருக்குது. அடுத்த கவிதைக்கு நம்ம போகலாம். இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு உலகத்திலேயே மிக சிறந்த கவிதை ஆசிரியர் kaviarasar, அவரை பற்றி பார்க்கலாம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லாருக்கும் தெரிந்த பாட்டு இது. இதை ரொம்ப விளக்கமாக நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இது வந்து கடந்து போங்க, இந்த பூமியில் வந்து எதுவுமே பெர்மனெண்ட் கிடையாது, இது வந்து எல்லாருக்கும் நிகழ்கிறது தான், இது ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு இது வந்து ஒரு இயற்கை நியதி, நேச்சர்ன்றது இப்படி சுழன்றுக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்றத கவிஞர் வந்து ரொம்ப அழகாக, ரொம்ப அருமையாக, ரொம்ப எளிமையாக, ரொம்ப ஆழ்ந்த அர்த்தத்தோட சொல்லிடுறாரு. அடுத்து என்ன சொல்றாரு, நமக்கு எல்லாருக்குமே வந்தது தெரியும்பா, போறது நமக்கே தெரியாது, வர்றவங்கெல்லாம் இங்கே தங்கிட்டா நமக்கு இடம் இருக்காது. அப்புறம் வாழ்க்கை இருக்கு இல்லையா, அந்த பூமியில இருக்கு இல்லையா, வர்றதெல்லாம் ப்ளஸ்ஸு போறதெல்லாம் மைனஸ்ஸு, அந்த மாதிரி அதை ஒரு மேத்தமெட்டிக்கல் ஈக்குவேஷன் மாதிரி ஆக்கிடுறாரு. ரொம்ப இது வந்து எளிய எளிய ரொம்ப எளிய மக்களுக்கும் புரிகிற மாதிரி, அதே சமயம் பெரிய பெரிய விஞ்ஞான தத்துவங்களையும் உள்ளடக்கி எழுதுகிற ஒரு மாமேதை வந்து நம்ம கவி kaviarasar. ஸோ அவரோட பாட்டு தான் இது. ஸோ ரெண்டு கவிதைகளையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எது பிடிக்குதுன்னு பாருங்கள்.
அதாவது பத்தாயிரம் ஐயாயிரம் ஆண்டுகளாக இருக்கிற தமிழை வடித்து எளிமையாக்கி நமக்கு சுவையோட தேன் போல ஊட்டுறார். அப்புறம் அனுப்பிச்சவன் கூப்பிடுறான், அதாவது நம்மளை படைத்தவன் ஒருத்தர் இருப்பார் இல்லையா, ஸோ அவர் வந்து நம்மளை கூப்பிடுறான். நம்ம வந்து மீண்டும் மீண்டும் அழுகுறதுனால நம்ம விட்டுருவானா அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் எவ்வளோ பெரிய நீதிமன்றத்துக்கு போனாலும் சரி, எவ்வளோ பெரிய ஃபோர்ட்டு கோட்டைக்குள்ளே நுழைஞ்சாலும் அதை வந்து நீங்கள் தப்பவே முடியாது. இது வந்து இறுதி முற்றுப்புள்ளி எல்லாருக்குமானது. அந்த ஒரு நிதர்சனமான உண்மையை நெத்தியில் அடித்து சொல்கிற சொல்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி கரெக்டாக வந்து வார்த்தைகளை ஜாலம் பண்ணி ஒரு அருமையான ஒரு பாடல் கொடுத்துருக்காரு. இந்த வாரம் பாடல்கள்லாம் உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் நண்பர்களே. உலகத்தரம் வாய்ந்த கதைகளையும் கவிதைகளையும் நம்ம பரிச்சயப்படணும் அப்படின்றது தான் இந்த சேனலோட நோக்கம். எல்லாருக்கும் இப்போ வந்து மீடியா வந்து விஷுவல் மீடியா ஆயிடுச்சு இல்லையா, எல்லார் கையிலையும் மொபைல் இருக்குது. ஸோ அது மூலியமாக எல்லாருக்கும் இந்த ப இலக்கியங்கள், ரொம்ப உலக சிறந்த இலக்கியங்கள் நமக்கு பரிச்சயப்படணும். அந்த ஆசை தூண்டுவதற்கான ஒரு நம்ம சாப்பாடு சாப்பிடும் போது ஒரு ஸ்டார்டர்னு சொல்லுவோம் இல்லையா, சூப்புன்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ இதை பார்த்துட்டு அதோட அசல், அதோட ஒரிஜினல் அந்த இதில் போய் அவங்க படித்து மேலும் மேலும் அவங்களே செறிப்பூட்டிக்கணும். அவங்களுக்கு வந்து புது புது இலக்கிய சுவை கிடைக்கணும், இலக்கிய இன்பம் கிடைக்கணும் அப்படின்றது தான் இந்த சேனலோட குறிக்கோள். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் நண்பர்களே. மரணம் என்னைய பாதிக்கவே இல்லை, நான் அதை கடந்து வந்துட்டேன்னு சொல்கிற யாரையுமே நம்ப முடியாது. ஏன்னா அது ஒரு பயங்கரமான பாதிப்பு என்றும் உள்ளது, எல்லாருக்கும் உள்ளது. அதை நம்ம தாங்கிக்கலாம், நம்ம வாழ்க்கையில் வந்து அது ஒரு ஓரத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் மாறாத வழி கொடுக்கக்கூடியது மரணம். நல்ல மன வலிமை கொண்டு எல்லாரும் வந்து அதை கடந்து வரணும். எல்லாரும் அதை வந்து கடந்து வாழ்க்கைக்கு மீண்டும் வரணும் அப்படின்றதும் என்னோட ஆசை. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.